AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி முடிவுக்கு வருகிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் ஜென்ம சனி காலம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து பாருங்க உங்களுக்கு பாத சனி. இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க, எப்போ ஏழரை சனி ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல தான் உங்களுக்கு சிரசு சனி காலம் ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரையும் உங்களுக்கு சனி பகவான் தலையில் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் வரையும் உங்களுக்கு ஜென்மசனி காலம். இந்த காலம் ஒரு ஆகாத காலம். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல சிரமங்களை பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. இந்த நிலை வந்து மாற இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்லேருந்து உங்களுக்கு பாதசனி. இப்போ பாருங்க, இந்த ஜென்மசனியில் உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் நடந்தது, வாழ்க்கையில் எவ்வளோ சிரமங்கள் அனுபவிச்சிங்க, வாழ்க்கையில் எவ்வளோ தோல்விகள் இருந்தது, அதே போல் பாதசனி உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த ஜென்மசனியுடைய தாக்கம் எந்த அளவுக்கு உங்களுக்கு குறையும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சரி, சனி பகவான் யார்? சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சனி பகவான். சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அதனால தான் சூரியனுடைய ஒளியே வந்து சனி மேலே விடுறதில்லை. அதனால தான் சனி ஒரு இருட்டு கிரகம் அப்படின்னு சனிக்கு பேர் உண்டு. அதே போல் சனி பகவான் பாருங்க ஒரு மந்த கிரகம். ஏன் அப்படின்னா சூரியனை ஒரு முறை வலம் வர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் சுழற்சி வேகம் அதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியை விட சனி பகவான் பாருங்க பத்து மடங்கு பெரிய கிரகம். இப்போ பூமி ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ள இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் சனி பகவான் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ள பத்தரை மணி நேரம் தான் எடுத்துக்கொள்கிறார். அதே போல இந்த நவ கிரகங்கள்ல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் சனி பகவான் மட்டுமே. ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு பல துன்பங்களை கொடுத்து கடவுளை நினைக்கக்கூடிய வல்லமையை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா ஒரு மனிதன் தனக்கு துன்பம் வரும்போது தான் கடவுளை வந்து நினைக்கக்கூடிய ஒரு காலம் வருகிறது. அப்போ அந்த ஈஸ்வரனையே நினைக்கக்கூடிய வல்லமையை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால தான் சனி பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டம் கொடுத்தார், ஈஸ்வரனே. அதே போல ஒரு மனிதனுக்கு உயிரை கொடுக்கக்கூடியவர் சூரியன். அந்த உயிரை வந்து உடல்ல அதிக காலம் நீட்டிக்க, அதாவது தங்க வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதனால தான் சனி பகவானுக்கு ஆயுள்காரகன், சனி பகவான் சனீஸ்வரன்கிற பட்டமும் இதனால் தான் கிடைத்தது.
அப்ப சனீஸ்வரன் என்ற பட்டம் பெற்ற ஒரே நவக்கிரகம் இந்த சனீஸ்வரன் சனி பகவான் மட்டுமே. அதே போல பாருங்க, சனி பகவான் ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். இப்ப சந்திரன் பாருங்க, ஒரு கட்டத்துல ஒரு ராசி கட்டத்துல ரெண்டே கால் நாட்கள் தான் இருப்பார். ஆனா சனி பகவான் ஒரு ராசி கட்டத்துல ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். மனித வாழ்க்கையில அதிக ஒரு சலனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். அதே போல ஆயுள்காரகன் கர்மகாரகன் என போற்றப்படக்கூடியவர் சனி பகவான். அதாவது நம்முடைய பாவ புண்ணியங்கள், ஒரு மனிதன் தான் செய்கின்ற பாவங்களை பாருங்க பதிவு பண்ணி வைக்கக்கூடியவர் சனி பகவான். அதாவது உடலாலும் மனதாலும் பாருங்க, எந்த ஒரு மனிதன் தவறு செய்தாலும் அது வந்து சனியினுடைய கணக்கில் தான் அடங்கும். அப்ப ஒவ்வொரு விசைக்கும் எதிர்விசை உண்டு என்று ஒரு மனிதனுக்கு உணரச் செய்யக்கூடியவர், தான் செய்த பாவங்களுக்கு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒரு மனிதன், ஒரு உறவுக்காரர்கள், உலகம், தான் தன் தான் யார் என்பதை உணர செய்பவர் சனி பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட சனி பகவான் பாருங்க ஒரு மனிதருக்கு எவ்வளவு தாக்கத்தை கொடுப்பார் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப கும்ப ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் பாருங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் சனி பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு, அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு பாத சனி காலம். சரி, ஜென்ம சனியில கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கும்? இன்னும் சொல்ல போனா சனி பகவான் கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி கொடுக்க நினைத்தால் பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர். ஒரு ஸ்திரமான கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். இன்னும் சொல்ல போனால் ஒரு நிலையான கிரகம். இன்னும் சொல்ல போனால் இரும்புக்கு காரகம் உள்ளவரே சனி பகவான் தான். அந்த அளவுக்கு ஒரு உறுதியான கிரகம் அப்படின்னு சொல்ல முடியும் சனி பகவானை. சனி பகவான் பாருங்க உழைப்பால் ஒருவரை உயர்த்தக்கூடிய கிரகம். சரி, இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி. இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதருக்கு அதிக கஷ்டங்கள், வாழ்க்கையில் ஒரு பெரிய பின்னடைவுகள், ஒரு பெரிய சரிவுகள், வாழ்க்கையில் பெரிய வீழ்ச்சிகள் எல்லாமே ஜென்மசனியில தான் நடக்கும். அது பாருங்க, உங்களுக்கு இந்த ஜென்மசனியில் வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்களை, பெரிய தோல்விகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க கும்பராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கும்பராசிக்காரர்கள். பாருங்க, நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது.
தற்போது சனி பகவான் பாருங்க பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் முழுவதுமாக உங்களை ராசியை விட்டு விலகி பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த ரெண்டாம் இடத்துல அமர்ற வரையும் கும்பராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல சனி பகவான் பாருங்க தற்போது வயிற்று பகுதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஜீரண உறுப்புகளை சொல்லக்கூடியவர் சனி பகவான். அப்ப வயிற்று பகுதியில் தற்போது சஞ்சாரம் செய்யறதுனால வயிறு மந்தம், உப்புசம், சாப்பிட முடியாத சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு சனி வயிற்று பகுதியில் தற்போது சஞ்சாரம் செய்வதனால. பெண்களுக்கெல்லாம் பாருங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கர்ப்பம் தரிக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். ஏன்னா வயிற்றில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார் சனி பகவான் வயிற்று பகுதியில் சஞ்சாரம் செய்வதனால. நிறைய பேருக்கு உடல் அசதி இருக்கும், உடம்புல ஒரு மந்தத்தன்மை இருக்கும். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம். அவர் வந்து ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது ஏதோ அடித்து போட்ட மாதிரி ஒரு வலி இருக்கும் உடம்புல. எதுலேயும் ஒரு ஆர்வம் இருக்காது கும்பராசிக்காரர்களுக்கு. ஒரு வேலை பத்து நாளில் செய்கிற காரியம் நூறு நாள் ஆகும். எல்லாத்துலேயும் ஒரு இழுபறி, எல்லாத்துலேயும் ஒரு தடை, எல்லாத்துலேயும் ஒரு தாமதம் இருக்கும். உங்களுக்கு நிறைய போட்டிகள் இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா எதிர்ப்புற கடை வைப்பாங்க. தேவையற்ற அவமானங்கள் இருக்கும், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை இருக்கும், வீண்பழி இருக்கும் நிறைய பேருக்கு. கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை இருக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும். குடும்பமே பாருங்க மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் நிறைய பேருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த விஷச்சுரங்கள்லாம் வருங்க ஜென்மசனி காலகட்டத்தில் தான். டைபாய்டு, டெங்கு, இது மாதிரி விஷச்சுரங்கள், அதே மாதிரி விபத்து, கண்டம், காயம், அடிபடக்கூடிய சூழ்நிலை, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க இந்த காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் தன்னைத்தானே அறியக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பவர் சனி பகவான். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய அனுபவ பாடங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். உலகத்தை பற்றி, உங்களை பற்றி, உங்களுடைய உறவுக்காரர்களை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு பாடத்தை, அதாவது உலக பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை நடத்தி காட்டக்கூடியவர் சனி பகவான். அப்போ கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு விஞ்ஞானி மாதிரி இருப்பீங்க. ஏன்னா மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதே போல் எங்கே போனாலும் பாருங்க போட்டி இருக்கும், எங்கே போனாலும் பிரச்சனை இருக்கும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்களா, மேலதிகாரிகள் தொல்லை இருக்கும். ஏன்னா சனி பகவான் நிறைய சோதனை செய்வார். அதே போல் பாருங்க தேவையற்ற இடமாற்றம் இருக்கும், தண்ணி இல்லாத காட்டுக்கு இடமாறக்கூடிய சூழ்நிலை, எங்கே போனாலும் டார்ச்சர். அதே போல் வேலைக்கு தகுந்த கூலி இல்லை, வெளிநாடு போயும் பிரச்சனை, நிறைய ஏமாறக்கூடிய சூழ்நிலை, இப்படி பல வகையிலும் பாதிப்பு. அதேமாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சரியான ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்காது இந்த காலகட்டத்தில். எங்கே போனாலும் தோல்வி இருக்கும், வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காது.
அதே போல் பல போராட்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஜென்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் உஷாராக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி தான் ஒரு மனிதனை பாடாப்படுத்தக்கூடிய காலம். அப்போ மனசளவில் நிறைய டென்ஷன் இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள். அதாவது போராட கற்றுக்கணும். இன்னும் சொல்ல போனால் கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் போராட கற்றுக்கொள்ள வேண்டும். முயற்சியை பல விதத்திலையும் பாருங்க முயற்சி செய்யணும். கும்பராசிக்காரர்கள் முயற்சியை என்னைக்கும் கைவிட மாட்டார்கள். தாராள குணமுடையவர்கள், சகிப்புத்தன்மை அதிகமுடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். மற்றவர்களை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், உயர்ந்த நோக்கம் கொண்டவர்கள், பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள், இதெல்லாம் கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில சொந்த உழைப்பில் முன்னேறக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அப்ப இந்த காலகட்டத்தில் முயற்சியை கைவிடக்கூடாது, போராடிட்டே இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். உழைப்பால் மட்டும்தான் உயர முடியும். ஏன்னா சனி பகவான் கர்மக்காரகன். நீங்க செய்யற பாவங்களுக்கு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய காலம் தான் ஜென்மசனி காலம். அப்ப உழைப்பால் எதையும் மாற்ற முடியும். உழைப்பை நம்புங்கள். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் யாருக்கும் ஜாயிண்ட் போடாதீங்க, அடுத்தவங்க விஷயத்தை தலையிடாதீங்க, வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போங்க, எல்லாத்துலேயுமே உஷாரா இருங்க, வார்த்தைகளை விடாதீங்க, கும்பல் கூட்டத்தில் போகக்கூடாதுங்கிறது இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தான். அப்போ எதுலையும் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா ஜென்மசனி காலகட்டத்தில் எதையும் தவிர்க்க முடியும். அதேமாதிரி ஒரு பள்ளி மாணவர்கள்லாம் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் வேறு ஸ்கூலுக்கு மாறுறதெல்லாம் ஆகாதுங்க. இப்போ நீங்கள் எங்கே படிக்கிறீங்களோ அங்கேயே படிங்க. ஒரு வேலை செய்கிறீங்களா, ஒரு தொழில் பண்ணீங்களா, தொழிலை அது அப்படியே தொடர்ந்து நடத்திட்டு இருங்க. இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்துறது, வேறு இடத்துக்கு மாற்றுறதெல்லாம் சிறப்பு தராது. அதே மாதிரி ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ட்டெல்லாம் இந்த காலகட்டத்தில் கோபமாக பேசக்கூடாது. ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கவனமாக பண்ணுங்கள் இந்த காலகட்டத்தில். இப்படி ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம குறைக்க முடியும், தவிர்க்க முடியும். எந்த விதத்திலும் டென்ஷன் ஆகக்கூடாதுங்க கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பு இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா உழைப்பை மட்டும் நம்பினால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ பல போராட்டங்களை பார்த்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்னா தீர்வு உண்டுங்க. உலகத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு இந்த சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். பாத சனியில் பாருங்கள், உங்களுக்கு பாத சனியில் ஒரு சில அவமானங்கள் வரும். பொதுவாக ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது எல்லோருக்குமே ஒரு சில அவமானங்கள்ங்கிறது உண்டு பாத சனியில். ஆனால் பாருங்கள், இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடல் ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மன அழுத்தம் குறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு. அதே போல் உடம்புல இருந்த அசதிகள் நீங்கும். ஒரு வேலை பாருங்கள், வேலை பொருள்லாம் வந்து குறையும் அந்த காலகட்டத்தில். புது வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். வாழ்க்கையில் பாருங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பாதசனியில் நடக்கும்.
ஆனால் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். பாதசனியில் பாருங்கள், நீங்கள் எங்கே போனாலுமே ஓரளவு அதில் வந்து வெற்றியை பார்க்க முடியும். உங்களுடைய முயற்சியினால் சில மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்கள், இந்த ஜென்மசனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு அத்தனை கஷ்டத்திலிருந்தும் விடுபட முடியும். ஏன்னா ஜென்மசனி தான் பல கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலம். ஒரு மனிதன் வந்து பெரிய ஒரு சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னா அந்த ஜென்மசனி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு அத்தனை கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அப்போ வெளிநாடு போகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு போங்க. ஒரு வேலை செய்யணும், அதே போல் ஒரு தொழில் நடத்தணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் படிப்படியாக வளர்ச்சியை பார்க்க முடியும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் இந்த போராட்டம் குறையும், எதிர்ப்புகள் கட்டுப்படும், அந்த சிரமங்கிறது குறையும். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு விடுதலை, வாழ்க்கையில் ஒரு முடிவு தெரியும், தீராத கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் எதையும் ஜெயிக்கணும் அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு அத்தனை காரியங்களிலும் ஜெயிக்க முடியும் கும்பராசிக்காரர்கள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் உஷாராக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறதுன்னு சொல்லப்போனால் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு. பாதசனி ஒரு பத்து பர்சன்டேஜ் தான். அப்போ கும்பராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் பாருங்கள், ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாதசனியில் கும்பராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.